ஏடாக மாமேரு வெற்பாக அங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை வணங்கி பணிந்து அன்பு கூர்வேமரோ. மகாபாரதம். இந்த மகாபாரதத்திலே மகாபாரத போரானது நடக்குது. மரா மகாபாரத போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அர்ஜுனுடைய மகன் அபிமன்யு வீரக்குழந்தை, அழகில் சிறந்தவன், அறிவில் சிறந்தவன், வீரத்தில் சிறந்தவன். அவனை வெற்றி பெறுவதற்கு இந்த ஈரேழு உலகத்தில் யார் ஒருவரும் கிடையாது. அப்பேற்பட்ட அபிமன்யு போர்க்களத்தில் போரினை செய்து கொண்டிருக்கின்றான். சக்கர வியூகம் என்று சொல்லக்கூடிய வியூகத்தை அமைத்திருக்கின்றார்கள் துரியோதனத்தவர்கள். அந்த போரினை புரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது எதிரிகள் சூழ்ச்சியின் காரணமாக போரினுடைய விதிமுறைகளை மீறி அபிமன்யுடைய உயிரை எடுத்து விட்டார்கள். அபிமன்யு மாண்டு விட்டான். அபிமன்யு மாண்டு விட்ட பிறகு கண்ணனுக்கு அந்த செய்தி தொடர்ந்தவுடனே சங்கினை ஊதி போரினை நிறுத்துகின்றான். அபிமன்யுடைய உடல் போர் முடிந்த பாண்டவர்கள் தங்கக்கூடிய குடிலுக்கு சென்று சேர்ந்தது. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் தேரிலே அந்த குடிலை நாடி செல்கின்றார்கள். கிருஷ்ணனுக்கு அர்ஜுனுடைய மகன் அபிமன்யு இறந்துட்டான்ற செய்தி அர்ஜுனனுக்கு தெரிந்தால் அர்ஜுனன் உயிரை மாய்த்துக் கொள்வான். இவனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டுமே ஆனால் அர்ஜுனனுக்கு அப்பா யாரு? இந்திரன். இந்திரனை மனதிலே அழைத்து, இந்திரா, வேத அந்தணனாக வந்த நெருப்பினை மூட்டி உன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய். அர்ஜுனன் வந்து உன்னை தடுப்பான். உன்னுடைய மகன் இறந்து விட்டான், அதனால உன்னுடைய உயிரை எடுத்துக் கொள்கின்றேன் என்று சொல். இவன் தடுத்து பேசுகின்ற பொழுது இவன் மகன் இறந்தால் இறக்க மாட்டாயா என்று சத்தியம் வாங்கிக் கொள் என்று கண்ணனானவன இந்திரனுக்கு அறிவுறுத்த, இந்திரனும் அதே போல வந்து நெருப்பினை மூட்டி தற்கொலை செய்வதற்கு முயற்சிக்கின்றான். தேரிலே சென்று கொண்டிருந்த அர்ஜுனன, கண்ணா தேரினை நிறுத்த, அங்கு ஒரு அந்தணன தற்கொலை செய்வதற்கு முயற்சிக்கின்றார், தடுத்து நிறுத்தலாம் கண்ணா என்றான். கண்ணன் பார்த்தான், அர்ஜுனா, ஊர்ல யார் யாரோ சாவாங்கய்யா, நமக்கு என்னய்யா, நம்ம வேலையை பார்த்து நம்ம போகலாம். நான் தேரை ஓட்டுற நிறுத்த மாட்டேன்னா, நீ தேரை நிறுத்தலைன்னா நான் தேரிலிருந்து குதிச்சு போய் காப்பாத்துவேன். தேரை நிறுத்தின உடனே கண்ணன் தேரை நிறுத்தினான். அர்ஜுனன் சென்று தடுத்தான். கண்ணன் சொன்ன மாதிரியே அர்ஜுனன் கிட்ட இந்திரன் சத்தியம் வாங்கிக்கினான். மீண்டும் தேரில் வந்து அமர்ந்து தேரானது குடிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அர்ஜுனுடைய இதயம் அழுந்துகின்றது, மனமானது துடிக்கின்றது. கண்ணா, எனக்கு ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலை வருகின்றது. நமக்கு நெருங்கிய ஏதோ ஒரு உயிர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டது என்று நினைக்கின்றேன். யார் கண்ணா, நம்முடைய உறவில் யாராவது மாண்டு விட்டார்களா, என்னிடம் சொல் கண்ணா என்று கேட்டு அர்ஜுனன் கேட்க, அங்கிருந்த கண்ணன் சொன்னான், அர்ஜுனா, நமக்கு உரியவர்கள் யாரும் இறக்கவில்லை, நீ எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்பா, அமைதியா வா என்று சொல்லி தேரினை சென்று குடிலின் அருகில் நிறுத்தினான். குடிலில் உள்ளே அழுகுரல் கேட்கின்றது. தர்மரானவர் அழுது கொண்டிருக்கின்றார். மகனே அபிமன்யு, மகனே அபிமன்யு, என் ஆசை மகனே, உன்னுடைய தந்தையான அர்ஜுனன் வந்து, அண்ணா, என்னுடைய மகனுடைய உயிர் சென்று விட்டதே, நீங்கள் அரசாள வேண்டும் என்பதற்காக என்னுடைய மகனை இழந்து விட்டோமே என்று கேட்டால் அவனுக்கு என்ன பதில் சொல்வேன் அபிமன்யு, என்ன மகன் சொல்வேன்? அபிமன்யு, அபிமன்யு, எழுந்துடுறா ராஜா, எழுந்துடுப்பா, எழுந்து பெரியப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லி என்ன கூப்பிடுப்பா, என்ன கூப்பிடு அப்படின்னு உள்ளே இருக்கக்கூடிய தர்மன் அழுகின்ற குரலை கேட்டு தேரில் அமர்ந்திருந்த அர்ஜுனன், கண்ணா, உள்ளே என்னுடைய மகன் அபிமன்யு மாண்டு விட்டானா, என்னுடைய மகன் அபிமன்யு மாண்டு விட்டானா, இதுதானா என்று கதறி அழுத அர்ஜுனன் தேரிலிருந்து கீழே விழுந்து கடுகடு கடுகடுவென்று முரண்டு மூச்சு இறைத்து மயங்கி விழுந்தான். மயங்கிய அர்ஜுனனுக்கு தண்ணீரை தெளித்து தொடை மீது அமர வைத்து கண்ணனானவன் ஆறுதல் சொல்லி, அர்ஜுனா, அர்ஜுனா, என்னை மன்னித்து விடு அர்ஜுனா, என்னை மன்னித்து விடு, உன்னுடைய மகனான அபிமன்யு தான் மாண்டு விட்டான் ஐயா, அபிமன்யு மாண்டு விட்டான் என்று கண்ணனானவன் அழுகின்ற பொழுது அர்ஜுனன் ஓடோடி சென்று அபிமன்யுடைய இரண்டு கரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றது, இரண்டு கால்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, தலை தனியாக துண்டிக்கப்படுகின்றது, உடலானது தேரின் சக்கரம் ஏறி நசுங்கி சென்றிருக்கின்றது. இதையெல்லாம் எடுத்து சேர்த்து வைத்து வெள்ளை துணியை போத்தி முகம் மட்டும் தெரியும்படியாக வைத்திருக்கின்றார்கள். அருகில் சென்ற அந்த அர்ஜுனன் ஓடோடி சென்று தன்னுடைய மகனான அபிமன்யுவை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டு, மகனே அபிமன்யு, மகனே அபிமன்யு, அப்பா ஒரு பிள்ளைதானே ஐயா ஒரு தந்தைக்கு கொல்லி போட வேண்டும். இன்று உனக்கு கொல்லி போட வேண்டிய பாவியாகிவிட்டேன் ஐயா, உனக்கு கொல்லி போட வேண்டிய பாவியாகிவிட்டேனே. பாண்டவர்கள் மூத்தவனாக இருக்கக்கூடிய தருமர் இருக்கின்ற பொழுது, கதாயுதத்திற்கு வீரனாக பீமன் இருக்கின்ற பொழுது, வில்லுக்கு விஜயனாக நான் இருக்கின்ற பொழுது உன்னை இழந்து விட்டோம் ஐயா, உன்னை இழந்து விட்டோமே. நாங்கள் அரசாள வேண்டும் என்பதற்காக உன்னை இழந்து விட்டோமே ஐயா, உன்னை இழந்து விட்டோமே. காக்கும் கடவுள் கண்ணன் உனக்கு தாய் மாமனாக இருந்து என்ன ஐயா பயன், என்ன பயன் ஐயா? ஐயா எழுந்துடுப்பா, எழுந்து என்ன ஒரே ஒரு முறை அப்பான்னு சொல்லு கண்ணா, அப்பான்னு சொல்லு. அபிமன்யு, அபிமன்யு, உன்னை இழந்து விட்டேனடா, உன்னை இழந்து விட்டேனே. கண்ணா, கண்ணா, போரினை தொடங்கும் பொழுது இந்த போரில் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய முதல் குழந்தையான அரவானை பலி கொடுத்தேன், அரவானை பலி கொடுத்தேன். என்னுடைய வீரமகன் அபிமன்யு இருக்கின்றான் என்று அழகு குழந்தை அரவானை பலி கொடுத்தேன். இப்பொழுது இந்த வீர குழந்தையையும் இழந்து விட்டேனே கண்ணா. இனி நான் உயிரோடு இருக்க மாட்டேன், உயிரோடு இருக்க மாட்டேன், என் உயிரை நான் மாய்த்துக் கொள்ள போகின்றேன் என்று சொல்லி நெருப்பினை மூட்டி உயிரை மாய்த்துக் கொள்ள செல்கின்ற பொழுது கண்ணன் பார்த்தான், அபிமன்யு, அபிமன்யு என்று ஒல்ல சொல்லக்கூடிய உன்னுடைய மகன் இறந்து விட்டதால் நீ இறக்கப் போகின்றாயா? உலகில உன் பிள்ளை மட்டும்தான் உனக்கு பிள்ளையாயா? ஊர்ல யாருக்கும் பிள்ளையே கிடையாதா? அப்படி என்னையா உன் பிள்ளை உனக்கு செஞ்சிட்டா? பிள்ளை இறந்துட்டா நீ இறக்க போற அப்படின்னு கண்ணன் கேட்ட பொழுது அபிமன்யு சொன்னா, கண்ணா, உண்மையாகவே அபிமன்யு போல ஒரு பிள்ளை இந்த உலகத்துல இருக்கவே மாட்டான். ஏன் தெரியுமா? அவனுக்கு கருத்து தெரிந்த நாள் முதலாக நான் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துப்பாயா. நான் எழுந்து வெளியே வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பன்னீரும் வெந்நீரும் கலந்து வச்சு நான் குளிக்கிறதுக்கு தயார் பண்ணி வைப்பான். நான் நீராடி விட்டு வெளியே வருவதற்குள்ளாக எனக்கு பட்டாடையை எடுத்து வைப்பான். என்ன ஆபரணம் அணிந்துக்கணும்னு எடுத்து வைப்பான். நான் ஆடையை அணிந்து கொண்டு வெளியே வருவதற்கு முன் நான் என்ன சாப்பாடு சாப்பிடணும் தயார் பண்ணி வைப்பான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் சிவபூஜை செய்யணும்னு சிவலிங்கத்தை வைத்து மலரை பறித்து வந்து மாலையாக கொடுத்து நான் அமர்ந்து சிவபூஜை செய்கின்ற பொழுது என் பின்னாடி மயில் இறகுகளால் விசிறி விடுவான், அப்பாவுக்கு வேர்க்கின்றதே என்று. நான் சிவபூஜை முடிச்சிட்டு மேடைக்கு வருகின்ற பொழுது எனக்கு உணவு எடுத்து வைப்பான். நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி தேரை சுத்தம் பண்ணி தேர் மீது ஏறி அப்பா வாருங்கள் என்று கை கொடுத்து மேலே தூக்கி நான் செல்கின்ற பொழுது அப்பா வெற்றி மாலை சூடி வாருங்கள் என்று நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி என்னை வழி அனுப்பி வைத்து விட்டு நான் வரும் வரையில் வாசலிலேயே நின்று என் அப்பா வருவார், என் அப்பா வருவார், என் அப்பா வருவார் என்று பார்த்து கொண்டிருப்பான். ஒண்ணு இல்லை கண்ணா, ஒண்ணு இல்லையா. நேத்திக்கு கூட அபிமன்யு போருக்கு நீ வர வேணாப்பா, உன்னுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறா, அவ கர்ப்பமா இருக்கும் போது கணவன் கூட இருக்கணும்னு விருப்பப்படுவா, உன் மனைவி கூட இருன்னு நான் சொன்னப்ப என்னுடைய மகன் அபிமன்யு என்ன சொன்னான் தெரியுமா? அப்பா பெண்டாட்டி நேத்து வந்தவப்பா, பெண்டாட்டி நேத்து வந்தவ, எனக்கு ஆதி முதல் அந்த முறை இருந்த உங்களுக்கு பணி செய்யாம வேற யாருக்கு பணி செய்வன்னு சண்டைக்கு கிளம்பி போனவ என்னுடைய மகன் அபிமன்யு கண்ணா, என்னுடைய மகன் அபிமன்யு. அது மட்டும் இல்லை கண்ணா, இன்னைக்கு சண்டை நடந்ததே அந்த போர்க்களத்தில் இருக்கின்ற பொழுது எதிரிகள் எல்லாம் சூழ்ச்சியின் மூலமாக என்னுடைய மகனுடைய உயிரை எடுக்கப் போகின்றார்கள் என்று தெரிந்து என்னுடைய மகனான அபிமன்யு அப்பா என்று ஒரு குரல் கொடுத்து அவன் அழைத்திருந்தால் ஏழு கடலை தாண்டி இருந்தாலும் ஏழு மலையை தாண்டி இருந்தாலும் ஒரே ஒரு அம்பினை விடுத்து அங்கு அவனுக்கு சரகூடம் அமைத்து அவன் உயிரை காப்பாற்றியிருப்பேன். சாகக்கூடிய நேரத்துல கூட அப்பாவுக்கு ஒரு சின்ன வேலை வச்சிடக்கூடாதுன்னு எனக்கு கஷ்டத்தை கொடுக்காம உயிரை விட்டவன் என்னுடைய மகன் அபிமன்யுப்பா, என்னுடைய மகன் அபிமன்யு. அதனால உலகத்துல என் பிள்ளைய மாதிரி எந்த பிள்ளையும் கிடையாது என்று சொன்னான் அர்ஜுனன். அதனால உங்க அப்பாவுக்கு குளிக்கிறதுக்கு பன்னீரும் வெந்நீரும் கலந்து வைக்கலான்னு பரவாயில்ல, மூணு வேளை சாப்பாடு போடுங்க, அது போதும்.
சொன்ன மாதிரி ஒன்பது மணிக்கு நான்.